அன்பான நண்பர்களே, சுவாச நாடி சரநாடி வாசி நாடியுடைய முதல் மந்திரத்தை உணர்தல், மந்திர மூச்சு பயிற்சி. இது நார்மலான மூச்சு பயிற்சி. இதை நம்ம ஃபஸ்ட்டு நாள் நல்லா சாயந்தரம் வரைக்கும், இப்போ நைட்டு சாயந்தரம் அனுப்பிச்சிட்டோம்னா அடுத்த நாள் 3 டைம் ஆஃபீஸில் இருந்தாலும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி இதை நீங்கள் பண்ணணும். அப்போ தான் ரெண்டாவது நாள் பயிற்சி கரெக்டாக நம்ம உயிர் நாடியை கண்டுபிடிக்க முடியும். உயிர் நாடி கண்டுபிடிச்சிட்டாலே சரத்தை பிடிச்ச மாதிரி தான், சரியா? இப்போ முதல் நாள் எந்த அளவுக்கு நம்ம மந்திர சுவாசம் செய்கிறோமோ இந்த மந்திர சுவாசத்தை செஞ்சுட்டு நம்ம எப்பயுமே உயிர் நாடி பயிற்சி பண்ணணும். அதை நான் வச்சுக்கோங்க எப்பயுமே. அப்போ மந்திர சுவாசம் காலையில் எந்திரிக்கும் போது சௌபாக்கிய நாடியில் எந்திரிக்கணும். அது இடையில வரும், அதை சொல்லித்தரேன். சௌபாக்கிய நாடியில் தான் எந்திரிக்கணும். காலையில் கண் விழிக்கும் பொழுதே மூச்சை இழுத்துட்டு தான் எந்திரிச்சு உட்காரணும். இது ஒரு ரூல் சொல்லிட்டேன், நல்லா புரிஞ்சுங்க. காலையில் கண் விழிச்சிட்டிங்க, கண் நல்லா பிரைட்டாக தெரிஞ்சோன்னே அடுத்த படுக்கையிலே மூச்சை கண்ணை மூடி மூச்சை இழுத்து இந்த நாள் நல்லா இருக்குன்னு நினைக்கணும். மூச்சை இழுத்துட்டு தான் கண் வெளிச்சம் வந்துச்சுனாலே மூச்சை இழுத்துருவோம். இந்த நாள் நல்லா இருக்குது எனக்கு அப்படின்னு நினைக்கலாம். உங்களுக்கு அந்த நாள் என்ன பண்ணணுமோ அதை நினச்சிக்கலாம். அதுக்கப்புறம் சௌபாக்கிய நாடி சொல்லித்தரேன். ஓகே, இதை நீங்கள் பண்ணுங்கள் எந்திரிக்கும் போது. அப்போ காலையில் கண் விழிக்கும் பொழுது மூச்சை இழுத்து ஒரு 5 செகண்ட் ஹோல்டு. இந்த நாள் நல்லா இருக்குது, இந்த நாள் நல்லா இருக்குது, இந்த நாள் நல்லா இருக்குது, எனக்கு எல்லா பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது, நல்லா தான் இருக்குது, அவ்வளோ. இதை பண்ணணும். அப்புறம் நம்ம மோஷன்லாம் போயிட்டு கான்ஸ்டிபேஷன்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு, கான்ஸ்டிபேஷன் இருக்கக்கூடாது. சரத்துக்கு கான்ஸ்டிபேஷன் எந்த நோயும் இல்லாமல் இருத்தலே சரம். அப்போ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறதா சரம். இப்போ கான்ஸ்டிபேஷன் உள்ளவங்க நைட் ஆனால் ஒரு 3 வெண்டைக்காய், பிஞ்சு வெண்டைக்காய் கட் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. சாப்பிட்டீங்கனாலே கான்ஸ்டிபேஷன் வராது அடுத்த நாள். இல்லைன்னா திரிப்பலா சாப்பிடுங்க, காலையிலையும் சாயந்தரம் திரிப்பலா. அது பின்னாடி வரும், காயக்கல்ப முறையில் வரும். சரியா? சரி, ஃபஸ்ட் நாள் இந்த மூச்சு போகுது, இன்ஹேல் அது பேர் வருது. இழுக்கும்போது என்னுடைய ஸ்டொமக் வந்து எக்ஸ்பேன்ஷன் ஆகுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, புரியுங்க, புரியுதா? இழுத்துட்டேன், இழுத்து ஹோல்டு பண்ணிட்டேன். இப்போ வெளி விட்றேன். இதைத்தான் அமுத்தி வெளி விடணும், உள்நோக்கி அமுத்தணும். புரியுதுங்களா? இன்ஹேல் பண்ணிட்டேன், மூச்சை இழுத்துட்டேன், அடி வயிற்றுல ஹோல்டு பண்ணிட்டேன். மூச்சை விடும்போது அடி வயிற்றை சுருக்கிறேன். நான் மூக்கில் பண்ணல, அடி வயிற்றுல தான் மூச்சு பயிற்சி பண்ணுறேன். மூச்சை இழுக்கிறேன், பாருங்க பெருசாயிடுச்சு.
மூச்சை வெளி விட்றேன். வெளி விட்டால் உள்நோக்கி அமுத்தி ஸ்பைனெல்லாம் இறுக்கமாக இருக்கும். ஓகே, இதுதான் முதல் பயிற்சி. சரிங்களா? அப்போது இந்த பயிற்சி கம்பல்சரி. அப்போ அடி வயிற்றுல தான் சுவாசம் பண்ணணும், அதெல்லாம் வச்சுக்கோங்க. மூக்கை கவனிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஓகேவா? அப்போது நார்மலாக உட்காந்துட்டு காலையில் மோசம்லாம் போனதுக்கப்புறம் யூரின்லாம் போனதுக்கப்புறம் வந்து ஒரு பாயிலையோ சேர்லையோ உட்காந்துக்குங்க. பல்லெல்லாம் விளக்கிங்க. காலையில் பல் விளக்கணும். வாயை 15 தடவையாவது கொப்பளிக்கணும். வாயை மஞ்சள் உப்பு போட்டு 15 தடவையாவது கொப்பளிக்கணும். நல்லா கொப்பளிச்சாலே இந்த வளலை எடுக்க தேவையில்லை. இல்லைன்னா வளலை எடுக்கணும். 48 நாள் வளலை எடுத்தால் உச்சிக்குழி இருக்கிற விஷநீர் வரும், அது பின்னாடி வரும். சரியா? வளலை எடுக்கிற சொல்லித்தரேன். இப்போ கரிசலாங்கண்ணி வளலை கிடைக்கலன்னா நெய்யில் வச்சு மிளகுல வச்சு காய்ச்சி வச்சுக்கோங்க. வளலை எடுக்க சொல்லித்தரேன். இப்போ அது வேணால் கன்ஃபியூஸ் ஆகுனா ஃபஸ்ட் நாள் பயிற்சியானது நம்மளுடைய இன்ஹேல், மூச்சை இழுக்கிறேன், வயிறு வெளியே வருகிறது, ஹோல்டு பண்ணுகிறேன். எல்லாமே ஹோல்டு பண்ணும்போது நல்லா இருக்கேன்னு நினைக்கணும். உங்களுக்கு எது வேண்டுமோ அதை நினச்சிக்கணும். பிரச்சனை இந்த வெளிவிடும்போது என் பிரச்சனை போயிடுச்சு, உங்களுக்கு எதாவது பிரச்சனை இருந்தால் அது போயிடுச்சு என்னை விட்டு. பெயின் இருந்தால் பெயின் போயிடுச்சு, எனக்கு டிசீஸ் இருந்தால் டிசீஸ் போயிடுச்சு, ஒன்றை மட்டும் தான் நினைக்கணும். சரியா? இது பேர் சொல்லித்தரேன், படைத்தல் காத்தல் அழித்தல். ஓகே, மூச்சு இழுக்கும்போதே என்ன பண்ணுறேன், என்னோட உடல் அசைவுகளை பாருங்கள். சின் முத்ரா வச்சுக்கோங்க. இது பிரபஞ்ச ஆற்றில் இழுக்கக்கூடிய முத்ரா. இப்பயே புரிஞ்சுக்கிட்டுங்க, பிரபஞ்ச ஆற்றில் இழுக்கக்கூடிய முத்ரா, மனசை கண்ட்ரோல் பண்ணுற முத்ரா, சைக்காலஜி டிசார்டரை சரி பண்ணக்கூடிய முத்ரா சின் முத்ரா. தியானம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற முத்ரா தியான் முத்ரா தான் இது. சரியா? இப்படி வச்சுட்டு நார்மலாக வச்சுட்டு அப்படியே வச்சுட்டு அசைகள் நார்மலாக விட்டுட்டேன். எந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸும் இப்போ நார்மலாக இருக்குது. இழுத்துட்டு நல்லா அழுத்தி விட்டுறேன், வெளியே விட்டுறேன். வெளியே விட்டால் சுருங்கிடுது. அந்த மாதிரி அடி வயிறு கொஞ்ச நேரம் 3 செகண்ட் இருக்கும். 1 2 3 இழுக்கல. அப்புறம் இழுத்து பாருங்கள் எவ்வளோ காற்று போகுது. ஓகே, இப்போ நம்ம ஹோல்டு பண்ணிக்கலாம். நம்மளால் முடிஞ்ச அளவு ஹோல்டு பண்ணலாம். 5 செகண்ட் ஹோல்டு பண்ணி பழங்க போதும். அப்புறம் 10 செகண்டை மாற்றுங்க. கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து வெளியே விடுறேன். கொஞ்ச நேரம் இருக்கேன். மூச்சுக்கும் பாடிக்கும் பாருங்க அசைவு கொடுத்துட்டே இருக்கு பார்த்தீங்களா? பிரீத் அவுட்டில் முன்னாடி வந்துடுறேன். என் வயிறு உள்ளே போயிடுது. ஸ்பைனல் நோக்கி அப்படியே அழுத்தம் கொடுக்குறேன். உள்ளே போயிடுச்சு. நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணி பண்ணுறேன். இதில் 5 செகண்டோ 10 செகண்டோ ஹோல்டு பண்ணி உங்களோட தாட்ஸ் என்ன இப்பயே நினச்சிங்க. இப்பயே சரத்தினுடைய பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிருவோம். வேண்டாம் அது போயிடுச்சு.
எனக்கு வேண்டியது இழுத்துக்கலாம். ஓகே, கண்ணை மூடிட்டு பண்ணலாம். இப்படி 15, சரியா? 15 ப்ரீத் பண்ணணும். கொஞ்சம் கேப் விட்டுக்கலாம் ஒரு நிமிஷம். ஓகேவா? அப்போ வயிறு வந்து முன்னு முன்னு அசைய அசைய அதில் உள்ள இருக்கிற உறுப்புகள், லார்ஜ் இன்டெஸ்டைன், ஸ்மால் இன்டெஸ்டைன், ஸ்டொமக்லாம் நல்லா ஆக்டிவேட் ஆகிடும். நாபியில் தான் ப்ரீத் பண்ணணும். ஓகே, இதுதான் வெளியே விட்டுட்டேன். எவ்வளோ இருக்கிற பாருங்க. ஓகே, இந்த பயிற்சியில் என்ன அப்படின்னா, இந்த மூச்சு உள்ளே போகிற மூச்சுக்கு பேர் சோன்னு போதும். பாரு, சவுண்ட் நல்லா கேட்கணும். சோன்னு மந்திரம் போகுது, அதை நான் அடக்கிறேன். வயிற்று உள்ளே சுருக்கணுன்னே ஹம்முன்னு வெளியே வருது. இப்போ வெளியே விடுற மந்திரத்துக்கு பேர் மூச்சு மந்திரம் வந்து ஹம்மு, உள்ளே போகிறதுக்கு பேர் சோ. நான் ஒரு 10 பிரீத் என்ன பண்ணுறேன், சோ ஹம் சோ. மந்திரத்தை மட்டுமே தியானம் பண்ணுறேன். உங்களுக்கு வேண்டியது வேணும்னா அதை நினச்சிக்கோங்க. இல்லை நான் மந்திரத்தை மட்டும் தியானம் பண்ணுறேன்னா எம்டி ஆயிடும், மைண்ட் எம்டி ஆயிடும், அற்புத ஆற்றல் கிடைக்கும். ஸோ ஹம் நம்மள இழுக்கல, 3 செகண்டாவது வச்சுருக்கணும். ஸோ இது ஒரு 10 பிரீத். ஓகே, அதுக்கடுத்து இதையே வாசின்னு ஒரு 10 பிரீத். வானா அதிகமாக இழுத்தல்னு அர்த்தம். வா சி, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக விட்றேன். சீனை விட்டு நிறுத்திக்கிறேன். வா சி வா. பார்க்கும்போது பயங்கரமாக இருக்கும், ஆனால் மெதுவாக பண்ணுங்க. எப்படின்னா வா சி இப்படிதான் கொஞ்சம் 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 ஸ்டார்டிங் பண்ணும்போது கொஞ்சம் மெதுவாக தான் பண்ணணும். நான் பண்ணுறேன் ஃபாஸ்ட்டாக பண்ணுறேன்னு பண்ணாதீங்க, வீடியோக்காக பண்ணுறேன். சி விட்டுட்டேன், வெளியே காத்தேன். வான்னு ஹோல்டு பண்ணுறேன் ஒரு 10 செகண்ட் 5 செகண்ட் அவங்கவுங்க முடிஞ்சதுக்கு. சி இது மந்திரம். ஸோ ஹம்ங்கிறது ஒரு 10 பண்ணலாம். கேப் விட்றேன், வா சீன்னு விட்றேன். கரெக்டாக 2 மந்திரம். மூணாவது மந்திரத்தை இதே மாதிரி, இதுக்கு பேர் சி சக்கரா. இந்த ஜஸ்ட்டுக்கு பேர் சி. ஆற்றல், உயிர் இயங்கக்கூடிய, ஹார்ட் பம்பிங் ஆகக்கூடிய அத்தனை ஆற்றலும் மனசு இயங்கக்கூடிய அந்த சி சக்கரத்துலேருந்து நான் எடுக்கிறேன். அப்படின்னா சி வச்சுக்கிட்டிங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மூச்சை இழுக்கிறேன், வயிற்றையும் சேர்த்து ஈவனாக இழுக்கிறேன்.
உணர்வின் அழகு.
பாரு, முத்திரை வச்சுட்டே இருக்கு, முத்திரை நான் எடுக்கல.
பாப்பாத்தி மற்றும் உணர்விலோ உடலிறங்க. செகண்ட் ஃப்ளோரில் உள்ள டாக்டர் ஜெயபிரகாஷ் சார் உடனே அணுகவும்.
வயிற்றை முன்னாடி தள்ளி இழுத்துட்டேன். புரியுதா? நிறைஞ்சிருச்சு ஒரே மாதிரி.
மிஸ்ஸஸ் பாப்பாத்தி மற்றும் உணர்விலோ உடலிறங்க.
அந்த பேர் சிஓ அப்படின்னு அர்த்தம்.
செகண்ட் ஃப்ளோரில் உள்ள டாக்டர் ஜெயபிரகாஷ் சார் உடனே அணுகவும்.
சிஓ போயிடுச்சா?
ஹம். வைத்த உள்ள நாபி உள்ள அமுத்தி வெளிவிடுறேன். சிவோ ஹம் சிவோ. சேம் ஒரு 10. இப்போ நான் வந்து இஸ்லாமியர் அப்படின்னா இந்த மாதிரி மந்திரம் தேவையில்லை. நான் என் மந்திரத்தை பண்ணுறேன் அப்படின்னா அல்லா அப்படின்னு இழுக்கணும், ஹம்முன்னு விடணும். அப்படி அல்லா அல்லா உள்ளே போயிடுச்சு ஆற்றல், அடிவயிறு நிரம்பிச்சு எல்லாம் நிரம்பிச்சு ஒரு இருக்க இருக்கு. இங்கே இங்கே வரைக்கும் ஹோல்டு பண்ணிட்டேன். ஹோம் அல்லா ஹோம் அல்லா ஹோம் அல்லா ஹோம். புரியுதுங்களா? இவங்க இப்படி பண்ணலாம். சரி, நான் வந்து கிறிஸ்துவராக இருக்கேன், என்ன பண்ணலாம்? ஆ அப்படின்னு இழுக்கணும் காற்றை, மென் விடணும். மூச்சு காற்று வெளியே வர்றது பேர் மென், இழுக்கிறது பேர் ஆ மென். ஓகே, ஆ ஆற்றல் எல்லாத்துக்கிட்டையும் ஆம் ஓமோடைய பேஜ் அகரம் தானே. ஃபீல் வந்து ஆன்னு ஃபீல் பண்ணிக்கிறேன் மைண்டு. அப்படியே ஹிப் அப்படி ஹோல்டு பண்ணிட்டேன், நல்லா வெளியே விட்டு நிறுத்திடுறேன். ஆன்னு போய் நிறுத்திடுறேன். அடி அடி வைத்து நிறுத்தி முதுகு தண்டோட ஹோல்டு பண்ணி நிறுத்திடுறேன். மென் ஆ மென் வைத்தா அடி வைத்தா சுருக்கி பின்னோக்கி தள்ளணும். எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன். இதை ஒரு 15. எல்லாமே மேக்ஸிமம் எடுத்திங்கன்னா காலையில் 30 பண்ணி பழகணும் ஒரு வாரம். அப்புறம் 60 மாற்றிடணும். கம்பல்சரி 60 பிரீத். ஓகே, இதில் ஒரு 15 20 பண்ணிவிட்டு அப்புறம் உயிர் நாடியில் பண்ணலாம். அப்போ எல்லாம் சேர்ந்து ஒரு செட்டு 60 பிரீத் பண்ணணும். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட் நாள் பயிற்சிங்கிறது மந்திரத்தை உணர்தல், சுக பிரீத்திங் பேர். மந்திரத்தோட சுக பிரீத்திங் தாட்ஸ் நினச்சிக்கலாம். இதை நம்ம அசைவு கூட பண்ணி இந்த மாதிரி ஆதிமுத்ரா, இதுக்கு பேர் ஆதிமுத்ரா. பெருவரில் மடக்கிட்டு இப்படி வச்சுட்டாலே கொரட்டை வராது. தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணலாம் ஒரு 15 நிமிஷம். எனர்ஜி இல்லைன்னா பண்ணலாம், எப்போ வேணால் பண்ணலாம். ஏன்னா குழந்தை பிறந்தோடனே இந்த முத்திரை வச்சு தான் பிறக்குதுன்னா ஆற்றல் இழுக்குதுன்னு தான் அர்த்தம். எல்லா ஆற்றலும் இழுக்கக்கூடிய முத்திரா ஆதி முத்திரா. வச்சுட்டு ஓ வெளியே விடும்போது உடம்பு பாடி மலைக்கிறேன். எக்ஸ்பேண்ட் இது பண்ணும்போது லங்ஸ் எக்ஸ்பேன்ஸ் நடக்கும். அதனால தான் அசைவு கொடுத்து பண்ணணும். Breathe out. சிவோ ஹம்.
இப்படி ஒரு 10 பண்ணலாம். ஏசி சேனல் எல்லாம் வரும், சர்க்குலேஷன் நடக்கும், எல்லாம் பண்ணுவோம். ஓகே, இப்படியும் பண்ணிக்கலாம், இப்படியும் பண்ணலாம். சிவோ உட்காந்தும் பண்ணலாம், மூமெண்ட் எக்ஸசைஸோடும் பண்ணலாம். எனக்கு மூமெண்ட்டாக ஆயிடுச்சு அப்படின்னா மூமெண்ட் எக்ஸசைஸில் ஒரு 10 பண்ணிக்கலாம். மந்திரம் தாட்ஸ். ஓகேவா? முன்னாடி நீட்டி கூட பண்ணலாம். நல்லா ஜஸ்ட் பண்ண இருந்துச்சு. சுருக்கிறேன், அப்படி பலூன் சுருக்கமாக சுருக்கிறேன். வெளியே போயிடுச்சு, எம்டி ஆகிட்டேன், இழுக்கலை, வெளியே விட்டேன். இப்போ இந்த மாதிரி 1 2 இதில் 30 பண்ணால் வந்துடுமா? மைண்டு வந்து சர்க்குலேஷனாக வந்து கழுத்தில் நல்லா இருக்குமா? எந்த மாதிரி வேணாலும் பண்ணலாம். இந்த மந்திரத்தை உணரணும், தான் ரூல். இப்படி கூட பண்ணலாம். ஒவ்வொரு விரலுக்கும் என்ன பண்ணுறேன், சிவோ மெடிடேஷன் மாதிரி சிவோ ஒவ்வொரு விரலாம் நம்ம மேலே வச்சுக்கணும். வீடியோ கால் காமிக்கிறேன். சிவோ ஆம் அஞ்சாச்சா கரெக்டாக? அப்புறம் பாருங்க, ரெண்டு கை வச்சுட்டு நல்லா பிடிச்சிக்கிறேன். சிவோன்னு ரிலாக்ஸ் பண்ணி விட்டுறேன். இப்படியும் பண்ணலாம். ஏதோ ஒரு வழியில் நம்ம இங்கே வாயுவை நிரப்ப வேண்டும், ஆற்றலை நிரப்ப வேண்டும், படைப்பாற்றலை நிரப்ப, எங்கள் கண்டத்திலிருந்து அடிவயிறு வரைக்கும் காற்றை நிரப்ப வேண்டும். பிராணசக்தி, புதுமையான பிராணசக்தி காலையில் இருக்கும். நேஷன் ஆக்சிஜன்பாங்க. அதிக ஆற்றல் கொண்ட பிராணசக்தி இழுக்கும் பொழுது ஆக்சி ஹிமோகுளோபினாக மாறிடும். நிறையா பிராணவாயு கிடைக்கும் போது சர்க்குலேஷன் சிஸ்டம் நல்லா கனெக்ட் ஆயிரும், லங்ஸ் எக்ஸ்பான்ஷன் நடக்கும், இரும்பு சத்து நிறைய கிடைக்கும், சளி பிடிக்காது, சர்க்குலேஷன் நடக்கும், உடம்புல இருக்க நோயெல்லாம் போயிட்டே இருக்கும். இதுதான் பேஸ் எக்ஸசைஸ், ப்ரீத்திங் எக்ஸசைஸ். முதுகுதெல்லாம் நல்லா இருக்கும். இப்போ இது கம்பல்சரி 1st Day. இது 30 பண்ணலாம். செகண்ட் டேயில் வந்து உயிர்நாடி பயிற்சி, அதுதான் சரநாடி கண்டுபிடிக்கிறது. ஃபஸ்ட் நாள் வந்து இது பண்ணுங்கள், 3 டைம் பண்ணுங்கள், 4 டைம் பண்ணுங்கள். பெயின் வர இடத்துனால பண்ண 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 சரியாகும், சளியெல்லாம் வெளியே போகும், எல்லாம் சரியாகும். ஓகே, நன்றி.